ஆண்டவரோட காரியத்தை வந்து முடிச்சிடணும், சீக்கிரம் முடிச்சிடணும். எப்ப நம்ம நாள் எப்ப நம்ம இருக்கோம் இருப்போம்னு அதெல்லாம் தெரியாது, நமக்கே தெரியாது. நாளைய தினம் பிறக்கிறத குறித்தே நமக்கு தெரியாது. அதனால அவர் அப்படி ஒரு விசுவாசம், அவ்வளவு தைரியமா அவர் என்ன பண்றாரு, போறாரு. அவருக்காக எதையும் எடுத்துக்கிட்ட மாதிரியே தெரியல, அவர் போயிட்டே இருக்காரு. தனக்கான காரியங்களை அவரே எல்லாமே செய்து கொள்றேன், யாரையும் நான் எதிர்பார்க்கறது இல்ல, நான் வாங்குறத பாக்கலும் கொடுக்கறதா ரொம்ப இதான் இருக்கிறேன். நேத்து சொன்ன அந்த காரியம், அந்த வசனம் அப்படியே இன்னைக்கு இங்க வரா மாதிரியே இருக்கு. அதுதான் ஆச்சரியமா இருந்தது. இங்க பாருங்க, எல்லாருடைய ரத்த பழிகளுக்கும் நீங்க நீங்கி, அப்பா நான் எல்லாருக்கும் சொல்லணும், இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன், இதெல்லாம் நான் சொல்லணும், அந்த ரத்த பழி என் மேல வந்துரும். எவ்வளவு ஒரு இது பாத்தீங்களா? நான் எல்லாருக்கும் ரத்த பழிக்கு நான் நீங்களாயிருப்பேன்பா, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன்பா. ஏற்றுக்கிறதும் கிரியை சொல்றதும் அவருடைய வேலை, அவருதான் ரட்சிக்கிறார், அவருதான் எல்லாம் செய்யறாரு. நீங்க வந்து தியான அந்த மாதிரி விக்கிரகங்கள் வந்து அந்த வச்சு நீங்க வந்து பண்றீங்க. ஆனா அங்க நிறைய பேர் ஏற்றுக்கொள்ள, சொல்ல வேண்டியது எனக்கு கடமை, எல்லாத்தையும் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அப்படியே சொல்லிட்டே வர்றாரு. அப்ப கூட அந்த ஐத்துக்கு கீழே விழுந்துடுறான். விழுந்தும் கூட அங்கேயும் ஆண்டவருடைய வல்லமையை வந்து கிரியை செய்கிற அளவுக்கு அவரை தன்னை அனலாய் வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் தன்னோடு எப்பொழுதும் இருக்கும்படியா இருக்கிறார். அப்போ அவரை வாழ்க்கையை குறித்த நிச்சயம் அவருக்குள்ள இருக்குது. தன்னை என்ன ஆனாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, என் கடவுள் இருக்கார், அவர் தானே நடத்துறார். அவர் இந்த உலகத்துல நான் இருக்கிற வரைக்கும் என்ன ஒரு நிமிஷம் தவறாம என்ன நான் பண்ணணும் நான் பண்ணிட்டே போறேன். அப்பாடா நான் பண்ணிட்டேன், அடுத்த தடவை உன் முகத்தை நான் பாப்பனா பார்க்க மாட்டான்னு எனக்கே தெரியாது. நான் இந்த ஊரை விட்டு நான் போறேன், நான் திருப்பி இந்த பக்கம் வருவானா வரமாட்டானா எனக்கு தெரியாது, உன் முகத்தை பாப்பனா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாரு. நான் என் ரத்த பழிகளுக்கு நீங்கள் ஆக்கியிருக்கேன், நான் சுத்தமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ பத்தி சொல்லணும்னா அவரு வந்து நம்மளை வந்து அந்த அளவுக்கு ஆண்டவர் நமக்குள்ள இருக்கணும். ஆண்டவர் நமக்குள்ள இருக்கணும்னா அந்த நேரத்துல நாம எப்படியா இருந்தா ஆண்டவர் நம்ம கூட இருப்பார். அததான் அவர் சொல்றார், நான் சுத்தமா இருக்கிறேன் என்பதற்கு உங்களை இன்றைய தினம் சாட்சிகளாக வைக்கிறேன் அப்படின்னு. அந்த வார்த்தைகள் ரொம்ப என்ன அசைச்சது. இப்ப நாமளும் வந்து எப்படி ஒரு அப்படி ஒரு வார்த்தைகளை சொல்வதற்கு நாம எப்படி விழித்திருக்கணும். அன்னைக்கு கூட அந்த எஸ்டர் சிஸ்டர் சொல்லும் போது விழித்திருங்க, விழித்திருங்க, விழித்திருங்க. இப்ப பேதுரு அந்த அவங்க சீஷர்கிட்ட எல்லாம் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்ட்டு ஆண்டவர் வந்து கேட்கிறார். ஹல்லேலூயா, ஆமென்.
ஐத்திகு வந்து கீழே விழுந்தப்போ பவுலையா போய் அவர் மேல் விழுந்து அந்த ஜீவனை அவனுக்குள்ள வரணும்னு சொல்லி ஜெபிக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இவர் எதை பார்த்து அப்படி செய்கிறார் அப்படின்னு பார்த்தோன்னா, எலியா தீர்க்கதரிசி அந்த இதில் மேல் வீட்டறையில் அந்த அம்மா சூனேமியாளுடைய பையன் வந்து இறந்து போன பிறகு அவர் என்ன பண்ணுவார்னா, அது 1 ராஜாக்கள் 17:21 இருக்குது.
அப்போ அந்த பிள்ளையின் மேல் 3 தரம் குப்புற விழுந்து, என் தேவனாகிய கர்த்தாவே, இந்த பிள்ளையின் ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வர பண்ணும் என்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். செத்து போன பிள்ளை, நம்மளாம் செத்து போனாலே ஐயோ என்னடா அது அப்படின்னு தள்ளி நிற்போம் 4 அடிக்கு. ஆனா செத்து போன பிள்ளையின் மேல் 3 தரம் குப்புற விழுந்து, என் தேவனாகிய கர்த்தாவே, இந்த பிள்ளையின் சுவாசம் அதுக்குள்ள வரும்படி கிருபை செய்யும்னு சொல்லிட்டு ஜெபிக்கிறார் பாருங்களேன். அப்போ தனக்குள்ள இருக்கிற அந்த கிறிஸ்துவின் ஜீவன் இந்த குழந்தைக்குள்ளே இந்த பையனுக்குள்ளே வரணும்னு சொல்லிட்டு அவன் மேல விழுந்து அவர் ஜெபிக்கிறத பாக்குறோம். இதே ஸ்டைல தான் அந்த பவுலும் வந்து ஃபாலோ பண்றாரு. ஐத்திக்கு விழுந்து மரித்த போது அவர் மேல குப்புற விழுந்து ஆண்டவரே இந்த ஜீவனை குடுன்னு சொல்லி ஜெபிக்கிறாரு. அவர் உயிர் வருகிறது ஐத்திகுக்குன்னு பாக்குறோம். ஆனா ஜீசஸ் கிரைஸ்ட் நமக்கு காமிச்ச ஸ்டைல் என்னது? வார்த்தை. லாசருவை பார்த்து என்ன சொன்னார்? லாசருவே வெளியே வா, அவ்வளவுதான் முடிஞ்சு. இல்ல எசேக்கியேலை பார்த்து கூட என்ன சொன்னாரு? இந்த உலர்ந்து போன இந்த எலும்புகள் உயிரடையும்படி உயிரடையட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொன்னார். By word. அப்ப நம்ம வார்த்தையை சொல்லும் போது அது செயல்படும். எங்க சபையில கூட ஒருத்தவங்களோட கணவர் இறந்துட்டாரு. அப்போ அந்த சிஸ்டர் என்ன சொன்னாங்கன்னா, என் கணவர் வந்து உயிரோட வரணும், 3 நாள் ஆயிடுச்சு. ஆக்சுவலா அவர் வேற வெளியூர்ல இறந்துட்டாரு, இங்க வர்றதுக்கே 2 நாள் ஆயிடுச்சு. அது போலீஸ் இதாகி 3 டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஆனாலும் கூட குமுதாக்காவும் நானும் போனோம் அந்த இதுக்கு. அப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா, இவர் உயிரோட வரணும், ஜெபிங்க ஜெபிங்க ஜெபிங்கன்னு சொல்லிட்டு ஜெபிச்சுக்கிட்டே இருந்தோம். ஸோ ஆனால் அவர் உயிரோட வரல. ஏன்னா கர்த்தருடைய சித்தம் எப்படியோ அப்படிதான் நடக்கும். இருந்தாலும் கூட அவங்களுடைய விசுவாசத்தை பார்த்தேன், பரவாயில்லையே இந்த சூழ்நிலையில கூட தேவனுடைய வார்த்தையை அங்கே முன்னாடி வந்து வைக்கிறாங்களே அப்படின்றத பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லை. அப்போது நம்ம வந்து அந்த விசுவாசம் வந்து நமக்கு அதிகமாக வேணும். இல்லை நம்ம பவுல் பார்த்தோன்னா அவர் மிஸ்ஸு சொன்ன மாதிரி ரொம்ப நல்லா சொன்னாங்க, எதையுமே கண்டுக்கல. எனக்கு வயிற்றுக்கு சாப்பாடா நானே கூடாரம் பண்ணுறேன். அவர் அவ்வளோ பெரிய அறிவாளி, கமாலியேல் பாதத்தருகே படித்தவர். அவர் வந்து அந்த குதிரையெல்லாம் ஓட்ட தெரிஞ்சிருக்கு பாருங்க. இவ்வளோ லேட்டஸ்ட்டு காலத்தில் நம்ம இருக்கிறோம். இப்போ குதிரை எல்லாம் கூட சீப் ரேட்டு தான். அதனால் கூட நமக்கு குதிரை ஓட்டவும் தெரியாது, எந்த ஒரு பெரிய விஷயமும் தெரியாது. அந்த காலத்திலே குதிரை ஓட்ட ஒரு பெரிய குரூப்பெல்லாம் கூட்டிகிட்டு வந்து அத்தாரிட்டியோட வந்து டார்ச்சர் பண்ணுறதுக்காக வராரு. அப்போ அப்படிப்பட்ட சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளவர் தான். ஆனாலும் அவர் வந்து கூடாரம் பின்னி தன்னுடைய வயிற்று பசியை போக்குகிறார். தன்னோடு கூட ஊழியம் செய்கிறவர்களுக்கும் அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். எதை பற்றியுமே கவலைப்படல. நாம இன்னைக்கு என்ன செய்கிறோம், இதெல்லாம் எனக்கு நடக்கலையே, இது எனக்கு கிடைக்கலையே, இது அப்படி சொல்லிட்டு நம்ம நிறைய விஷயங்கள் என்ன இன்க்ளூட் பண்ணி தான் சொல்கிறேன். அப்போது நம்ம அதை நினச்சி நினச்சி இப்படி இருக்கே ஆண்டவர், இப்படி இருக்கே ஆண்டவரேன்னு சொல்லிட்டு நம்ம திகைத்து போகிறோம். ஆனால் மிஸ் அழகாக சொன்னாங்க, சூப்பராக அழகாக வந்து, அதாவது பவுல் வந்து எதையுமே பார்க்கல, என்னுடைய பிராணனையும் நான் இதாக பெருசாக நினைக்கல. இந்த பாருங்களேன், அந்த 23ஆம் வசனத்தை சொல்றாரு பாருங்களேன், கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறது என்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணந்தோறும் தெரிவிக்கிறதை மாத்திரம் அறிந்திருக்கிறேன். இந்த மாதிரி நமக்கு சொன்னா ஓன்னு அழுதுருவோம். ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். இதுதாங்க விஷயம். இவரு அந்த பிரச்சனைகளுக்கு சாப்பாடே போடல, தீனியே போடல.
ஆண்டவர் என்ன சொல்றாரு? உன் பிரச்சனையெல்லாம் என் மேல வையின்றாரு. கவலையை என் மேல வை, நீ சந்தோஷமா இரு. கவலைப்படுறதுனால ஒரு முழத்தை கூட்ட போறதில்ல. நம்ம என்ன சொல்றோம்? கவலைப்படுறது பிடிக்குது நமக்கு. பல வேளைகள்ல எதையாவது நினைச்சு கவலைப்படுறது கூட நமக்கு பிடிக்குது. அப்பதான் அதுல ரொம்ப கவனமுள்ளவர்களாக இருப்பதை போல நாமே நம்மை ஏமாற்றி கொள்கிறோம். இன்னைக்கு நானே எனக்கே சொல்லிக்கிறேன். அப்போ இவர் என்ன பண்றாரு பாருங்க, ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன், நான் கவலையே பட மாட்டேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோட முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். இப்படிதான் அவர் வாழ்ந்திருக்கிறாரு. அது மாதிரி அவருடைய பிரசங்கம் என்னன்றதை கொடுத்திருக்கிறாரு. அப்ப இதை நம்ம கண்டுகொள்ளும் போதுதான் நாமும் கூட அதற்கேற்றா போல பிரசங்கம் பண்ண முடியும். என்னன்னா தேவனுடைய கிருபையின் சுவிசேஷம், தேவனுடைய கிருபையின் சுவிசேஷம். நேற்று நான் ஒரு வீடியோ 2 days back பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா மழை நல்லா பெஞ்சிட்டு இருக்கு. ஒரு அப்படியே ஒரு சட்டை கூட போடலை, ட்ரௌசர்லாம் நனைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு 30 வயசு ஒரு ஆள் அப்படியே குளிருக்குள்ள நடுங்கிக்கிட்டே அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கிறாரு. அந்த அது வந்து ஒரு வீட்டோட வாசல், ஒரு பணக்கார வீட்டோட வாசல் நினைக்கிறேன். அது வழியா நிறைய பேர் உள்ள போகிறாங்க, யாருமே இவனை கண்டுக்கல. ஆனா ஒரே ஒரு ஆள் மட்டும் தன்னுடைய குடைய இந்த மனிதருக்கு கொடுத்துட்டு பிடிச்சு உட்கார சொல்லிட்டு போய் ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்து அவனை டவல் வாங்கிட்டு வந்து தொடச்சி விட்டு அவனுடைய சட்டை போட்டு அந்த ஈரமான உடுப்புகள் எல்லாவற்றையும் மாற்றி நல்ல துணியை போட்டுட்டு அவர் வந்து கடந்து வர்றார். அந்த மனுஷனுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம். இதாங்க கிருபை. நம்ம மேல கர்த்தர் வந்து இறங்கணும்னு அவசியமே கிடையாது. இப்ப அந்த ஆள் வந்து கொடையை பிடிச்சிட்டு தான் நிறைய பேர் போனாங்க. இவர் வந்து, யோ நான் இங்க குளிர்ல இருக்கிறேன், நீ என்ன கொடையை தூக்கிட்டு போற, எனக்கு கொடுக்க கூடாதா, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட சென்ஸ் இல்லைன்னு கேட்க முடியாதுல்ல. அப்போ அப்படி கேட்க முடியாத எனக்கு நீங்க ஆசீர்வதிச்சுதான் ஆகணும் ஆண்டவரே, நீங்க எப்படி இப்படி நீங்க செய்யலாம்னு சொல்லிட்டு ஆசீர்வாதங்களையோ எந்த ஒரு காரியங்களையுமோ நம்ம வந்து எனக்கு நீங்க செஞ்சேதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்க கூட நமக்கு தகுதி இல்லை. ஆனால் இப்போ அவருடைய பிள்ளைகளா இருக்கிறதுனால நம்ம கேட்கலாம். ஆனா அதுக்கு முன்பாக, ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக நம்ம வந்து ஆண்டவரிடத்துல எதையுமே கேட்க தகுதி இல்லாதவர்கள் இல்ல. பாவத்துக்குள்ளேயே பாவத்தை பன்னீரை போல பருகி கொண்டிருந்தோம். ஆனா அந்த சூழ்நிலையில ஆண்டவர் கிருபையா வந்து வாடா செல்லம், அப்படி வாடா தங்கமேன்னு சொல்லி நம்மை கூட்டிட்டு போனார் பாருங்களேன். அப்ப நாம மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய உபதேசம் என்னவாக இருக்கணும்னா, தேவனுடைய கிருபை, தேவன் உன்னை நேசிக்கிறாரு, அன்பா இருக்கிறாரு, நீ இதுல இருந்து வந்துரு, உன்னுடைய எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றுவார்னு சொல்லிட்டு அந்த கிருபையின் சுவிசேஷத்தை தான் நான் பிரசங்கிக்கும்படி கர்த்தர் என்னை அனுப்பினார் அப்படி சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ அதை நாமும் கூட ஃபாலோ பண்ண வேண்டும். அதே மாதிரி இன்னும் ஒரு சில விஷயங்கள் அதை மார்க் பண்ணி வச்சேன். ஓகே, அடுத்து நம்ம பார்த்தோம்னா இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி முடிச்சிடறேன், ப்ளீஸ் ப்ளீஸ். என்னன்னா, இயேசு கிறிஸ்துவை வந்து சிலுவையில் அறையும் போது பிலாத்து என்ன பண்றாருன்னா, உன்னை நான் தப்பு வைக்க முடியும், ஆனா நான் பேசுறதுக்கு என்ன நீ பதிலே சொல்ல மாட்ற அப்படி சொல்லிட்டு அவர் சொல்லுவாரு. அப்போ ஜீசஸ் சொல்லுவாங்க, பரத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய நீர் உமக்கு என் மேல அதிகாரமே இல்லைன்னு சொல்வாரு. இங்க 2 பேர் நியாயம் தீர்க்கிற விஷயங்களை வந்து நம்ம இதுல பார்க்கலாம். பாத்தீங்கன்னா இதை இன்றைக்கு நம்ம வாசிச்ச இதுல ஒரு இந்த இவர்கள் எல்லாரும் பவுலை வந்து இழுத்துட்டு போறாங்க பாத்தீங்களா, தியானாலே பெரியவள்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போயிட்டு அவங்க எல்லாரும் அவரை இது கொடுமைப்படுத்தணும்னு சொல்லிட்டு விரும்புறாங்க. அதாவது பல முறை கல்லினால் அடிபட்டவர், கல்லடிப்பட்டவர் எல்லாம் பண்ண கொலைக்கு செத்து போயிட்டாருன்னு நினைக்கிற அளவுக்கு கொடுமைப்படுத்தப்பட்டவர். இதுல இந்த பட்டணத்து சம்பிரதியானவன் எப்படி டீல் பண்றாருன்னு பாருங்களேன். அப்போஸ்தலர் 19:35 பட்டணத்து சம்பிரதியானவன் ஜனங்களை அமர்த்தி, எபேசியரே, உங்களுடைய பட்டணம் வந்து உங்களுக்கு தான், உங்களை யாரும் ஒன்றும் சொல்லலை. இங்க என்ன பிரச்சனைனா பவுலுக்கும் இன்னொரு ஒரு மனுஷனுக்கு தான் பிரச்சனை, நீங்கெல்லாம் எதுக்கு வர்றீங்க, எல்லாம் கிளம்பு, அவங்க ரெண்டு பேரும் பேசி அந்த பிரச்சனையை தீர்த்துக்குவாங்க, உங்களுக்கு இதுல சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி அந்த கூட்டத்தை கலைச்சு விடுறாரு. அந்த கோர் பாயிண்ட்டை சொல்லிட்டு இதுல என்ன விஷயம்னா, அந்த தியானான்ற ஒரு விக்கிரகத்தை வணங்கி இருக்காங்க. இந்த தெமேத்திரியன்றவன் என்ன பண்றான்னா, அந்த தியானால் கோயில் மாதிரி சின்ன கோயிலா செஞ்சு விற்கிறான். இந்த ஜனங்கள் எல்லாம் மதிமயக்கப்பட்டு அதை வாங்குறாங்க. அப்போ இத பவுல் வந்து இது தப்பு, கைகளினால் செய்யப்பட்ட தேவர்கள் தேவர்கள் அல்லன்னு சொல்லி தெளிவுபடுத்துறாரு. அப்ப இவனுடைய வியாபாரம் அற்று போகுது, ரட்சிக்கப்படுறாங்க நிறைய பேர். அப்ப இவன் சண்டைக்கு வர்றான். இவன் மாத்திரம் இல்ல, இவரோடு சேர்ந்து அந்த கைவேலை செய்யற எல்லாரையும் கூட்டி கொண்டு இந்த சாமி பக்தி அம்புட்டு பேரையும் கூட்டிட்டு வந்து சண்டை போடுறான். இவர் வந்து இவனை அழிக்கணும்னு நினைக்கிற போது அவர் அழகா டீல் பண்ணி விரட்டி விடுறதை பார்க்கலாம். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா, நேத்து அந்த கல்லியோன்னு ஒருத்தர் இருப்பார், 18ஆம் அதிகாரம் அப்போஸ்தலர் 12ல, அதுலயும் இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. அவங்க எல்லாரும் இவரை இது பண்ணி விரட்டிட்டு வர்றாங்க. அப்போ கல்லியோன் என்பவன் அகாயா நாட்டின் அதிபதியான போது இவர் வந்து எப்படி இது பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இவரும் கூட இது வந்து உங்களுடைய நாமத்துக்கும் உங்களுடைய அந்த பழக்க வழக்கங்களுக்கும் அடுத்த விஷயம். 15ஆம் வசனம் பாருங்களேன், இதை எப்படி டீல் பண்றாரு பாருங்களேன். இது சொற்களுக்கும் நாமங்களுக்கும் உங்கள் வேதத்துக்கும் அடுத்த தர்க்கமானபடியினாலே இப்படிப்பட்டவைகளை குறித்து விசாரணை செய்ய எனக்கு மனதில்லை, நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி, ஜீசஸ்க்கும் இதே மாதிரிதான் சொல்லுவாங்க. இதை வந்து நாங்க பார்க்க முடியாது, இதுல ஒரு குற்றமே கிடையாது, இயேசு குற்றம் இல்லாதவர், இதுல வந்து நாங்க விசாரணை செய்ய மனசில்லை, நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ஜீசஸை வந்து வாரினால் கட்டவும் சிலுவையில் அறையவும் ஒப்பு கொடுத்தார் பிலாத்து. ஆனா இங்க என்ன பாருங்களேன், அவர்களை நியாயாசனத்தை நின்று துரத்தி விட்டான், அம்புட்டு ஓடிடுச்சு. இது இப்படிதான் கல்லியோன் டீல் பண்றாரு. அப்போ எப்படி ஞானமா அவங்க டீல் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். ஆனா இயேசு கிறிஸ்து வந்து உண்மையிலே அந்த வார்த்தை வாசிக்கும் போதே ரொம்ப கஷ்டமா இருந்தது. 28ஆம் வசனம் பாருங்களேன், 20ஆம் அதிகாரத்துல, ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட, அந்த சுய ரத்தம்ன்றது எவ்வளோ பெரிய விஷயம் இல்ல? ஹல்லேலூயா. யார் யாருக்கு ரத்தம் கொடுக்குறாங்கல்ல, அதுவே பெரிய விஷயம். அதையே பெருமையா நான் இன்னைக்கு பிளட்டு கொடுத்தேன் அப்படின்னு அதவே வாட்ஸ்அப்ல போடுவாங்க. ஆனா நம்ம பாவிகளா இருக்கும்போதே நமக்காக மரித்தார் பாருங்களேன், எவ்வளோ பெரிய விஷயம் இல்ல? சுய ரத்தத்தினால சம்பாரிச்சிருக்கிறார். இந்த வார்த்தையை வந்து நம்ம வந்து தியானிக்கணும். இதனுடைய ஆழம் வந்து தோண்ட தோண்ட போய்கிட்டே இருக்கும்ல, அதுக்கு முடிவே கிடையாது. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம மனசுக்குள்ள கிரகிக்கணும், அப்படியே அதை சாப்பிடணும், அதை அப்படியே அப்படியே உட்கொள்ள வேண்டும். நம்ம ஆத்மா வந்து இதெல்லாம் உட்கொண்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், குப்பை விஷயம்லாம் நம்மளை விட்டு போயிடும்.
ஒரு குழந்தை வந்து சிப்ஸு, பப்ஸு, இந்த குப்ஸு, இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்லாம் சாப்பிடும், சாக்லேட்டு இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அதுக்கடுத்து அறுசுவை உணவு, எல்லா நியூட்ரியன்ஸும் இருக்க பேலன்ஸ் டயட்டை போய் அது கொடுத்தீங்கன்னா எனக்கு பிடிக்கல போன்னு சொல்லி தட்டி விட்டுரும். பிடிக்காது, சாப்பிடாது. ஏன்னா ஏற்கனவே குப்பைகள் இருக்கு உள்ள. அது மாதிரி தான் இன்றைக்கும் கூட பலருக்குள்ள அந்த குப்பைகள் இருக்கிறதுனால தான் ஆண்டவருக்குள்ள ஆழமாவே போக முடிய மாட்டேங்குது. அப்போ நாம தியானிக்க வேண்டிய விஷயம் என்ன? ஏசப்பா தன்னுடைய சுய ரத்தத்தினால என்ன சம்பாரிச்சிருக்கிறாரு. இதை அப்படியே உட்காந்து தியானிச்சு பார்த்தோம்னா, நம்ம குடும்பத்துல ஒருத்தர் நமக்காக ரத்தம் சிந்தி செத்திருந்தாருன்னா அதை நம்ம மறப்போமா? யோசித்து பாருங்க. அற்பமா நினப்போமா? யோசித்து பாருங்க. அதை விட பெரிய விஷயமா எதையாவது நினப்போமா? இல்லை. ஆனா இயேசு கிறிஸ்து சுய ரத்தத்தினால சம்பாரிச்சாரு. ஆனா அதை அவ்வளவு பெருசா நம்ம நினைக்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்து பார்த்தோம்னா, சசிமா மியூட் போடுறா அப்படின்னு யோசித்து பார்த்தோம்னா அது வந்து ஒரு பெரிய கொஷின் மார்க் இல்ல. ஹல்லேலூயா. உண்மையிலே ஒருத்தர் மெசேஜ்ல கூட சொன்னாரு, ஏசப்பா தான் இருக்கிறதுலே ரொம்ப பாவப்பட்டவர். ஏன்னா எல்லாருடைய அவமானத்துக்கும் நிந்தனைக்கும் உட்பட்டவர் அவர் தான். நாம இன்னைக்கு நினைச்சுக்கிறோம், ஆண்டவரே எனக்கு இவ்வளவு நிந்தனை இருக்கே ஆண்டவரே, இவ்வளவு பாடு இருக்கே ஆண்டவரே, இவ்வளவு போராட்டம் இருக்கே ஆண்டவரே, என்னை இவ்வளவு அசிங்கப்படுத்திட்டாங்க ஆண்டவரே. யாரு நம்மை அசிங்கப்படுத்தினது? யாரு? நம்மள மாதிரி இருக்க மனுஷன் தானே, ஈக்குவல் தானே. ஆனா நம்ம எல்லாரையும் உண்டாக்கின சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானரை அசிங்கப்படுத்தினது யாரு? அவரை விட அவருடைய கால் தூசி கூட பெறாத மண்ணினால் உருவாக்கப்பட்ட மனுஷன் அவ்வளோ பெரிய தேவாதி தேவனுக்கு விரோதமா எதிர்த்து நிற்கிறதும் அவரை தூஷிக்கிறதும் நிந்திக்கிறதும் நம்மளே அப்படிதானே இருந்தோம்ல. ஸோ இந்த காரியங்களை குறித்து நம்ம தியானிக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஸோ இந்த இதில் இன்னொரு ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, இந்த பவுல் பத்தி அவங்க சொல்லும்போது எப்படி சொல்றாங்க பாருங்களேன். இந்த பவுல் வந்து எபேசு தேசம் முழுவதையும் ரட்சிப்புக்குள்ள நடத்திட்டான்ப்பா அப்படி சொல்லி தான் அவங்களுக்கு கோவம் கோவமா வருது. எபேசு அதாவது ஆசியா, சாரி ஆசியா, எபேசுல மட்டும் இல்ல, ஆசியா தேசம் முழுவதும் இவர் வந்து மனிதர்களை வந்து மாத்தி கொண்டு வந்திருக்கிறாரு அப்படி சொல்லிட்டு சொல்றாங்க. அது மட்டும் நான் வாசிக்கிறேன். 26ல, இப்படி இருக்க கைகளினால் செய்யப்பட்ட தேவர்கள் தேவர்கள் அல்லவென்று இந்த பவுல் என்பவன் சொல்லி எபேசுவிலே மாத்திரமல்ல கொஞ்சம் குறைய ஆசியா எங்கும், ஆசியானா எத்தனை கண்ட்ரி இருக்கும் தெரியுமா? எத்தனை கண்ட்ரி ஆசியால இருக்கு, அத்தனை நாடுகளிலும் அநேக ஜனங்களுக்கும் போதித்து அவர்களை வசப்படுத்தி கொண்டான். மேன், நாம இன்னைக்கு என்ன வசப்படுத்துறோம்? நாம இன்னைக்கு எத்தனை பேரை ஆதாயப்படுத்தியிருக்கோம்? நாம இன்னைக்கு எத்தனை பேர்கிட்ட கால் கடுக்க நம்ம நேரத்தை செலவழித்து நாம் பாதிக்கும் அளவுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம் இல்ல? ஸோ அதை நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டியவர்களாக இருக்கோம். நம்ம இன்னும் நம்மை சீர்படுத்தி கொள்ள வேண்டிய காரியங்கள், ஆவிக்குரிய காரியங்கள் அநேகம் இருக்குது. ஸோ அதை நோக்கி நம்ம முன்னேறுவோம். இப்படிப்பட்ட காரியங்களை மறுபடியும் மறுபடியும் தியானிச்சு நம்மிலே பலன் பெறுவோம். ஹல்லேலூயா, ஆமென். சாரி, நான் நிறைய நேரம் சாப்பிட்டுட்டேன். வேற யாராவது சொல்லணும்னா சொல்லுங்கப்பா.
மேலே அன்பு குறித்து இப்ப அக்கா சொல்லும்போது ஆண்டவர் ஒரு வார்த்தை இருந்தார். நம்ம 1 யோவான் 4வது அதிகாரம் 17வது வசனத்துல ஆண்டவருடைய வார்த்தை இவ்வாறாக இருக்கிறது. நியாய தீர்ப்பு நாளிலே நமக்கு தைரியம் உண்டா இருக்கத்தக்கதாக அன்பு நம்மிடத்தில் பூரணப்படுகிறது. ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாகவே நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வார்த்தையை நான் இன்னைக்கு இந்த நாள் முழுவதும் சொல்லிக்கொண்டே இருந்தேன். என்னன்னா, அவர் இருக்கிற பிரகாரமாகவே நானும் இருக்கிறேன். அல்லேலூயா. அவர் எப்படி இருக்கிறாரு?
ஆமென், ஆமென்.
அவரை போலவே நானும் இருக்கிறேன். அவரிடத்துல வல்லமை இருக்கிறது, அவருடைய வல்லமை எனக்குள்ளே இருக்கிறது. அவர் ஆசீர்வாதமாக ஐஸ்வர்யமாக இருக்கிறாரு. அவருடைய பிள்ளை நானும் அப்படியே இருக்கிறேன். அல்லேலூயா. அவருடைய அன்பும் நம்மிடத்துல இருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்களை மூடி ஸ்தோத்திர ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் இயலாமையில் நீர் செயல்படுவீ, உம் கரம் என்னை விலகாதிருக்கும். என் இயலாமையில் நீர் செயல்படுவீ, உம் கரம் என்னை விலகாதிருக்கும். மலைகளை பெயர்ப்பீரென்றால் என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழச்சீரென்றார் என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். கிரகிக்க முடியா காரியம் செய்தி சர்வ ஞானியே உமை ஆராதிப்பே. கிரகிக்க முடியா காரியம் செய்தி சர்வ ஞானியே உமை ஆராதிருப்பே.
அன்புள்ள ஏசப்பா, இந்த அருமையான காலை வேளையில ஆண்டவரே இந்த வேதங்களை நாங்கள் வேதத்தை நாங்கள் தியானிக்க, வேத வசனங்களை நாங்கள் பார்க்க, காரியங்களை நாங்கள் ஆண்டவரை சிந்தித்து பார்க்க தேவன் பாராட்டிய நம்முடைய இரக்கங்களுக்கு நன்றி. எங்கள் பாடல் வேலைகளை நீங்க ஆசீர்வதித்து கொடுத்தீங்க, நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, எபேசு பட்டணத்துக்குள்ள நுழையும் பொழுதே அங்க தியானாளுடைய அந்த விக்கிரகத்திலே பார்த்து ஆண்டவரே பவுல் ஆண்டவரே அப்பா செய்த காரியங்கள் ஆண்டவரே அப்பா எங்களால அதை ஆண்டவரே நினைத்து பார்க்கும்பொழுது ஆச்சரியமா இருக்கிறது. அப்படியாக நீர் அழைத்தீர் பவுலை. ஆண்டவரே, விக்கிரகங்களை செய்து கொண்டிருக்கிறவர்களையும் தூக்கி கொண்டு செல்கிறவர்களையும் பார்த்து இது விக்கிரகம், இது நீங்க அப்படி செய்யக்கூடாதுன்னு நேரடியாக எங்களால் சொல்லுவதற்கு தைரியமற்றவர்களாய் நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் இருதயத்திலே ஜெபிக்கிறவர்களாகவும் ஆண்டவரே ஆண்டவர் இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகவும் அவர்களுக்காக அழக்கூடிய சூழ்நிலையில நாங்கள் இருக்கிறோம் சுவாமி அப்பா.
ஆண்டவரே அப்பா பவுல் தைரியமாக ஆண்டவரே உம்முடைய கிருபையை பற்றி கொண்டு ஆண்டவரே உம்முடைய சத்தியத்தை அப்படியாகவே ஆண்டவரே அப்பா ஜனங்களுக்கு அப்பா சொன்னதை நாங்கள் கேட்டோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே இந்த வேத வசனங்களை பார்க்கும் போதும் படிக்கும் பொழுதும் ஆண்டவரே எங்களுக்குள்ள உம்மை பற்றிய வைராக்கியம் எங்களுக்குள்ள ஆண்டவரே எழும்புகிறது. அதை நீ தருகிறதுக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே அப்பா அந்த ஆண்டவரே நீ ஞானஸ்தானத்தை பெற்றீர்களா, பரிசுத்தாவியை பெற்றீர்களா என்று கேட்டு ஆண்டவரே அப்பா கைகளை நீட்டி ஆண்டவரே அப்பா பரிசுத்தாவியை நிரப்பும்படியாய் ஆண்டவரே பவுல் செய்த காரியங்களை நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே. எங்கள் வீடுகளிலே யாரெல்லாம் இன்னும் ஆண்டவரே பரிசுத்தாவினால் நிரப்பப்படாமல் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட ஆண்டவரே அப்பா அவர்களை அலங்கரிக்கும்படியா இந்த வழியில ஜெபிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே அப்பா ஆண்டவரே பவுல் ஆண்டவரே வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று ஆண்டவரே அப்படியாய் ஊழியம் செய்தது போல நாங்களும் ஆண்டவரே அப்படியா எங்களுடைய காரியங்களை நாங்கள் செய்ய ஆண்டவரே உதவி செய்யுங்க. ஹல்லேலூயா. ஆண்டவரே அந்த கிருபையின் சுவிசேஷத்தை பற்றி நீங்க சொன்னீங்க சுவாமி. ஆமா ஆண்டவரே அப்பா எத்தனையோ அப்பா ஆண்களை பார்க்கிறோம் ஆண்டவரே விலாசம் அறியாதவர்களாய் ஆண்டவரே நின்று கொண்டிருக்கிறதை ஆண்டவரே சிந்தை ஆண்டவரே இழந்தவர்களாய் அறிவை இழந்தவர்களாய் நின்று கொண்டிருக்கிறவர்களை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் என்ன ஒண்ணும் செய்ய முடியல சுவாமி. அந்த தூய ஆவியானவரே அப்பா கர்த்தாவே இந்த நாளில் அதை நாங்கள் சிந்தித்து பார்க்கிறோம் சுவாமி. ஆமா ஆண்டவரே எங்களுடைய காலங்கள் ஆண்டவரே மனிதருடைய வாழ்நாட்கள் வந்து ஆண்டவரே அப்பா பலத்தின் மிகுதியால் ஆண்டவரே 70 80மாய் இருக்கிறது. எங்கள் வாழ்நாட்களின் என்ன அந்த காலங்களையும் அப்பா எண்ணும்படியாய் தாவீது ஜெபித்தது போல ஆண்டவரே அப்பா எங்கள் நாட்களை என்னும் அறிவை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. சமயம் வாய்க்கிறதோ வாய்க்காவிட்டாலும் சுவிசேஷத்தை ஆண்டவரே ஆண்டவரே நாங்கள் பிரசங்கிக்க வேண்டும். இந்த கிருபையின் சுவிசேஷத்தினால எங்களையும் நிரப்ப முடியும். இந்த காலவெளியில இந்த கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. எங்களை அலங்கரிங்க. அல்லேலூயா. எங்களை ஆண்டவரே நிரப்புங்க ஆண்டவரே. நாம மகிமை அடைய உம்முடைய ராஜ்யம் கட்டப்பட சித்தம் நிறைவேற்றப்பட நாமத்துக்கே மகிமை உண்டாகும் பிள்ளைகளாக எங்களை நீர் அப்படியா இந்த நாளில வழிநடத்தி செல்ல முடியாது ஜெபிக்கிறோம். வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவருடைய பாரங்களையும் ஒவ்வொருடைய விண்ணப்பங்களையும் ஒவ்வொருடைய கண்ணீரின் ஜெபங்களையும் இந்த சமூகத்துல வைக்கிறோம். கர்த்தர் எல்லாருடைய தேவைகளை சந்திப்பீராக. விண்ணப்பங்களுக்கு நீ பதிலளிக்கிற தேவனாயிருப்பதற்காக நன்றி. தேவைகளை நிறைவேற்றுகிறவராய் இருப்பதற்காக நன்றி. அப்பா காரியங்களுக்கு கட்டுப்படுகிறவராய் இருப்பதற்காக நன்றி. கண்ணீரை துடைத்து தேவைகளை சந்திக்கிறதுக்காக நன்றி. அப்பா பரிசுத்த ஆவியானவர் அவர்களோடு கூட இருந்து நடந்து வருகிற கிருபைகளுக்காக நன்றி. ஒவ்வொருவருடைய கரத்துல வைக்கிறோம் ஐயா. நடக்க இருக்கிறதான ஆண்டவர் அக்டோபருக்கு நடக்க இருக்கிறதான அந்த நிகழ்வுகளையும் இந்த கரத்துல வைக்கிறோம். வழி நடத்துங்க சுவாமி. துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இந்த ஜெப குழுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளின் பாடல் வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே நீ பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். அது எங்களில 30 60 100 பலன் தந்து நாமம் இந்த ராஜ்யம் கட்டப்படும்படியா ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வேண்டிக் கொள்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென்.
ஆமென்.